அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் பன்னெண்டாம் வகுப்பு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சப்ஜெக்ட்லேருந்து பன்னெண்டாவது லெசன் கலப்பெயர் முறைமை அப்படின்ற லெசன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக கலப்பெயர் முறைமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமைன் நேம் சிஸ்டம். அது என்ன டொமைன் நேம் சிஸ்டம், அது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்? இது இருந்தால் மட்டும்தான் இன்டர்நெட்டில் கிளியராக நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். அதை பற்றின விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த லெசனுடைய மெயினான கான்செப்ட். இந்த லெசனில் என்னென்ன பார்க்க போகிறோம் பாருங்க. ஃபர்ஸ்ட்டு, இணையத்தின் சரியான செயல்பாட்டிற்கு கலப்பெயர் முறைமையின் தேவையை புரிந்து கொள்கிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்டே அது ஏன் தேவை, கலப்பெயர் எதுக்காக வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்த டாபிக், ஐபி முகவரிகளின் முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். கம்ப்யூட்டரில் ஐபி முகவரினா என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அது எங்கே இருக்கும், அதனால என்ன பயன் இப்படின்றதெல்லாம் நாம பார்க்க போகிறோம். அடுத்தது யூஆர்எல். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, யூஆர்எல் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூஆர்எல்னா என்ன, அதை ஏன் நாம இன்டர்நெட்ல பயன்படுத்துகிறோம், அதை பற்றி ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் இந்த லெசன்ல நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்தது டிஎன்எஸ். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம் இல்லையா, டொமைன் நேம் சிஸ்டம் சொல்லிட்டு அதனுடைய பகுதிகள், அதனுடைய கூற்று, அது எப்படி வேலை செய்யுது, இது எல்லாமே இந்த பாடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இதை பற்றின ஒரு தெளிவான பார்வை இருக்கும், ஒரு புரிஞ்சுப்பீங்க, இதை பற்றின என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. ஃபர்ஸ்ட் டாபிக்கு போலாமா? டிஎன்எஸ் அதாவது என்னது, கலப்பெயர் முறைமை. சரி, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்ல இப்போ நீங்கள் செல்போனில் ஒருத்தருடைய பேரை சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. நீங்கள் கால் பண்ணும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பேர், ஃபார் எக்ஸாம்பிள் அருண் வச்சுப்போமே. இப்போ அருணுக்கு கால் பண்ணணும், அருணுடைய ஃபோன் நம்பரையா நீங்கள் டைப் பண்ணுறீங்க? இல்லை இல்லையா? நம்ம கான்டாக்ட்ல என்னன்னு சேவ் பண்ணி வச்சிருப்போம், அருண் சேவ் பண்ணி வச்சிருப்போம். அருணை தான் நம்ம என்ன பண்ணுவோம், கிளிக் பண்ணுவோம். ஆக்சுவலா நம்ம கான்டாக்ட்ல ஏற்கனவே அருணுக்கு இதுதான் ஃபோன் நம்பர் அப்படின்னு நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்திருப்போம். அப்ப மட்டும்தான் நம்ம அருணை கிளிக் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு கால் போகும். இதுவே அந்த ஃபோன் நம்பர் இல்லாம வெறும் அருண் மட்டும் கொடுத்துட்டு அருண்ன்றதுக்கு கால் பண்ணீங்கன்னா போகுமா? போகாது. அப்ப அதுல எது மெயின்? ஃபோன் நம்பர் தான் மெயின். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த ஃபோன் நம்பருக்கு அருண்ன்ற பேரை கொடுத்து சேவ் பண்ணி வச்சிருக்கோம். இதை வெறுமனே நம்ம கிட்ட ரெண்டு மூணு அருண் இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், அருண் அண்ணா, அருண் ஃப்ரெண்ட் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாத்தி மாத்தி சேவ் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே நம்மளுடைய புரிதலுக்காக தான். அதே மாதிரி தான் இப்ப கம்ப்யூட்டர்ல நெட்ல கனெக்ஷன் பார்க்கும்போது, இணையத்துல பார்க்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட கணிப்பொறிகள் இதுல இணைக்கப்பட்டிருக்கும்.
குறைஞ்சபட்சம் அதிகபட்சம்லாம் சொல்லவே முடியாது. ஏகப்பட்ட கணிப்பொறிகள் இதனோட இணைக்கப்பட்டிருக்கும். அப்போ எந்த கணிப்பொறியை நாம காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்களுடைய முகவரி நமக்கு தேவை. எப்படி செல் நம்பர் மாதிரி ஒவ்வொரு கம்ப்யூட்டருக்கும் இணையத்துல இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கணினிக்கும் தனிப்பட்ட ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சுதான் நாம அந்த கணிப்பொறியை கையாளறதுக்கோ இல்லை அங்கே ஏதாவது மெசேஜ் அனுப்பவோ நம்மளால முடியும். அப்ப அந்த முகவரி எப்படி இருக்கும்? நம்மளுடைய ஃபோன் நம்பர் மாதிரி தான் எல்லாமே நம்பர்ஸா இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப என்ன பண்ணலாம்? அதுக்குன்னு நாம ஒரு பேர் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நாம போது நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பேர் வச்சிடுறோம். ஆனா நெட்ல பார்க்கும்போது அந்த மாதிரி பேரெல்லாம் நாமளே வைக்க முடியாது. அதுக்குன்னு சில புரோட்டோகால்ஸ், அதாவது நெறிமுறைகள் இருக்கு. அந்த நெறிமுறையை நாம பின்பற்றி தான் அதுக்கு பேர் வைக்கணும். இந்த பேர் வைக்கிறதுனால என்ன யூஸ்? நம்மளால ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் இருக்கக்கூடிய முகவரியை நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. அது என்ன முகவரி? அது பேர் தான் ஐபி, இன்டர்நெட் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்டர்நெட் புரோட்டோகால்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பர், இந்த நம்பரு எங்க இருக்கும், யார் கொடுப்பாங்க, அது எப்படி சேவ் ஆயிருக்கும், எந்த இடத்துல சேவ் ஆயிருக்கும், எப்படி போய் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது, எல்லா நம்பரும் நமக்கு தெரியாது இல்லையா, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் தான் இந்த லெசன்ல நாம படிக்க போறோம். இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கான்செப்டான இணையத்தின் சரியான செயல்பாட்டிற்கு களப்பெயர் முறைமையின் தேவையை புரிஞ்சுக்கிறோம். நாம இணையத்தை ஈஸியா ஒரு வெப் பேஜுக்கு, ஒரு வெப் அட்ரஸுக்கு நாம போறதுக்கு இந்த களப்பெயர்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். களப்பெயர்கள்னா என்ன? Domain name. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நாம தெரிஞ்சுக்க போறோம். அடுத்தது இந்த டொமைன் நேம் சொன்னோம் இல்லையா, இது பேர். இதுக்கு அட்ரஸ்ன்னு ஒன்று இருக்கும் சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் ஒரு ஒரு அட்ரஸ் இருக்கும், இது எண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த எண்கள் எப்படி இருக்கும்? நம்பர்களா இருக்கும். அந்த நம்பர் யார் கொடுப்பாங்க? ஒரு தனிப்பட்ட அமைப்பு இருக்கு, அது அந்த டிஎன்எஸ்சி, அதுதான் அவங்க கொடுப்பாங்க. இன்டர்நெட் புரோட்டோகால் பற்றி சொன்னேன். இன்டர்நெட் புரோட்டோகால்னா என்ன? கணிப்பொறிக்குன்னு தனியான ஒரு முகவரி இருக்கும். அந்த முகவரியை தான் நம்ம ஐபி அட்ரஸ், ஐபி முகவரி அப்படின்னு சொல்கிறோம். சாதாரணமாக ஒரு மெசேஜ் அனுப்பிச்ச உடனே அடுத்த சிஸ்டத்துக்கு அது போயிடாது. ஏழு லேயர்களை கடந்து போகணும். லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துருக்கோம். அதில் செவன்த் லேயரில் தான் அப்ளிகேஷன், அதாவது பயன்பாட்டு லேயர்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த டிஎன்எஸ் அப்படின்ற ஒரு நிரல் இருக்குது. இதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய களப்பெயரை முகவரியா மாற்றி தரக்கூடிய ஒரு நிரல்.
அந்த முகவரிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வகைகளில் இருக்கும். நம்மளுடைய கணிப்பொறியில ஏகப்பட்ட கணிப்பொறிகள் இருக்குது. இணையத்தில் பார்க்கும்போது ஏகப்பட்ட கணிப்பொறிகள் இருக்கும். ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் தனித்தனியான முகவரி இருக்கும். எப்படி ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு செல் நம்பர் அலாட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் ஒரு ஒரு நம்பரை அலாட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பரை நம்ம இங்கே என்னன்னு சொல்கிறோம்? ஐபி முகவரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஐபி முகவரி அப்படின்னு சொல்கிறது நாம் கொடுக்கும்போது நேமாக தான் கொடுப்போம். அதில் அந்த டிஎன்எஸ் தான் அந்த நேமை ஐபி முகவரியாக நமக்கு மாற்றி கொடுக்கும். ஐபி முகவரியை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா? ஐபி முகவரினா என்னன்னு சொன்னேன் நான். ஐபி முகவரி என்பது வலையமைப்பில் உள்ள ஒரு கணிப்பொறியை தனிப்பட்ட முறையில் அடையாளம் காண்பதற்கு உதவும் தருக்க முகவரி ஆகும். இதுதான் இதனுடைய டெஃபினேஷன். இதை பார்க்கும்போது ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் ஒரு ஒரு அட்ரஸ் இருக்குன்னு சொன்னேன். அது எப்படி எல்லாருக்கும் நம்பர் தராங்க? அதுலேயே ரெண்டு மெத்தட் இருக்கு. அது என்னன்னா I P V four, I P V six, ரெண்டு டைப்பாக நமக்கு முகவரிகளை கொடுக்குறாங்க. இந்த ஐபிவி ஃபோர் ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்கலாம் நம்ம. இதுலேயே ரெண்டு டைப் இருக்கு. இருநிலை குறியீடு, புள்ளி தசம குறியீடு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஐபிவி ஃபோர்னா என்னன்னு சொல்கிறேன் பாரு. தேர்ட்டி டூ பிட்ல ஒரு முகவரியை உருவாக்கி அந்த கணிப்பொறிக்குன்னு அலாட் பண்ணுவாங்க. இதுதான் V P sorry I P V four அப்படின்னு சொல்லக்கூடிய முகவரியினுடைய விதம். இதில் முப்பத்தி ரெண்டு பிட். இது என்ன நெறிமுறையை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ரெண்டு பிட் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா two to the power of thirty two அப்படி பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ பில்லியன் அப்படின்ற அளவுக்கு அத்தனை கணிப்பொறிக்கு நம்மளால் அட்ரஸை கொடுக்க முடியும். எந்த மெத்தடில்? ஐபி we four மெத்தடில். இதில் எல்லாமே ஜீரோ ஒன் ஒன்ஸாக தான் இருக்கும். முப்பத்தி ரெண்டு பிட்டுமே ஜீரோ ஒன் ஒன்ஸாக தான் இருக்கும். இதை எட்டு எட்டு பிட்டாக பிரித்து அதை ஆக்டால் முறையில் அதுக்கு ஒரு நம்பரை கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் தான் நான்கு பகுதிகளாக உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். இந்த நாலு பகுதியுமே எப்படி இருக்கும்னா புள்ளிகளால் பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த புள்ளிகளால் பிரிக்கப்பட்டதை நம்ம ஃபர்ஸ்ட் டைப்பாக சொல்கிறக்கூடிய ஐபிவி ஃபோரில் நாலு பார்ட்டு, நாலு பார்ட்டு எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன், புள்ளிகளால் பிரிக்கப்பட்டிருக்கும். சரி, அடுத்த பார்ட், அதாவது அடுத்த வகை ஐபிவி சிக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு பிட். இதில் என்ன நெறிமுறை? எத்தனை பிட்டோ அதனுடைய two to the power of one twenty eight மொத்தம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி மூணு ட்ரில்லியன் அவ்வளோ அளவுக்கு நாம் கணிப்பொறிகளுக்கு அட்ரஸை கொடுக்க முடியும். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் ஒரு நாலு நாலு கம்ப்யூட்டர் வச்சிருந்தா கூட அவங்களுக்கு தனிப்பட்ட முகவரியை நம்மளால ஈஸியாக கொடுக்க முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை பகுதிகள்? நாலு நாளாக எட்டு பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. இதில் இருக்கக்கூடியதை நாம் சிக்ஸ்டீன் பிட்டில் நாம் கொடுக்குறோம். அதாவது ஹெக்ஸா டெசிமல் வே நம்பராக கொடுக்குறோம். அதாவது ஜீரோவிலிருந்து எஃப்எஃப், அதாவது நாலு ஜீரோவிலிருந்து நாலு எஃப்எஃப் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு அட்ரஸ்களை கொடுக்குறோம். நம்மள எந்த மாதிரி வகையில் நாம் அதுக்கு முகவரியை தரோன்றதை பொறுத்து அதனுடைய முகவரியினுடைய வகை அமையும். இதுதான் ஐபி முகவரி. ஐபி முகவரி அப்படின்றது ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் தனிப்பட்ட முகவரி. அது ரெண்டு வகையில் கொடுக்குறாங்க, ஐபிவி ஃபோர், ஐபிவி சிக்ஸ்ன்ற ரெண்டு மெத்தடில் கொடுக்குறாங்க. இப்போ ஐபியை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம இணையத்தில் ஏதாவது ஒரு வலைத்தளத்தை தேடுவோம். அப்போ அந்த வலைத்தளத்தை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யூஆர்எல் அப்படின்றது தான் அந்த வலைத்தளத்தை அடையாளம் காட்டக்கூடிய பெயர். யூஆர்எல்னா என்ன? Uniform resource locator. Uniform resource locator அப்படின்னு சொல்லக்கூடியதான் யூஆர்எல். யூஆர்எல்னா என்ன, அதனுடைய டெஃபினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. யூஆர்எல் என்பது இணையத்தில் ஒரு ஆவணத்தின் முகவரியை குறிப்பதாகும். ஒவ்வொரு ஆவணத்துக்கும் தனிப்பட்ட ஒரு முகவரி இருக்கும். அந்த முகவரியை குறிக்கிறாங்க. அந்த முகவரி எப்படி ஃபார்ம் பண்ணுறாங்க, எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுடைய புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, H T T P C M S dot T N dot G O V dot in. அதுக்கு அடுத்தது site default files press release P R zero seven zero one one nine A dot J P G J P G அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இதில் மொத்தம் நான்கு பகுதிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹெச்டிபி டிடிபின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேர் புரோட்டோகால். நெக்ஸ்ட்டு அடுத்த பகுதி அது பேர் டொமைன் நேம் இல்லை ஹோஸ்டோடைய நேம் அப்படின்னு சொல்லுவோம். அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா புரவலன் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த பகுதி என்னன்னா ஃபோல்டர். ஃபோல்டர்னா என்ன? கோப்பு உரை. நாம் தேடக்கூடிய ஃபைல் எந்த கோப்புரையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கறது. அதுக்கு அடுத்தது பர்டிகுலராக நாம் எந்த ஃபைலை தேட போகிறோம் அதனோட நீட்டிப்போட நாம் கொடுக்கணும். ஆக மொத்தம் யூஆர்எல்க்கு நான்கு பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகளை ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்கிறோம், நெறிமுறை, அதை தான் புரோட்டோகால். அடுத்தது என்னது?
டொமைன் நேம் இல்லைன்னா ஹோஸ்ட் நேம், அது பேர் என்னது? புரவலன் பெயர். அடுத்தது ஃபோல்டர்ஸ், கோப்புரை பெயர். அடுத்தது என்ன இருக்கு? ஃபைலுடைய நேம். ஃபைல் நேம் மட்டும் கொடுத்தா பத்தாது, டாட் அதனுடைய நீட்டிப்பு, எந்த வகையை சேர்ந்தது. இங்கே நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? ஜேபிஜி. ஜேபிஜினா என்னது? ஒரு படத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. இப்படிதான் நம்ம யூஆர்எல் உடைய நேமை கொடுப்போம் இல்லையா? இதுல யூஆர்எல் ரெண்டு டைப் இருக்கு. என்னென்ன ரெண்டு டைப்பு? முழு நிலை யூஆர்எல், சார்பு நிலை U R L. Absolutely U R L, relative U R L அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் முழு நிலையை பத்தி சொல்லலாம். முழு நிலைனா என்ன? ஃபர்ஸ்டே நான் சொன்னேன் யூஆர்எல் அப்படின்னா நான்கு பகுதிகள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த நான்கு பகுதிகளும் இருந்ததுன்னா அது முழு நிலை. இந்த நாலு பகுதி இருந்தாதான் நாம நெட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வெப்சைட்டை இல்லை வெப் பகுதி பேஜை போய் நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியும். இதையே ரெண்டாவது வகை இருக்கு பாருங்க, சார்பு நிலை. இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு பார்ட்டு தான் இருக்கும். லாஸ்ட் ரெண்டு பார்ட்டு மட்டும்தான், அதாவது கோப்புரையும் கோப்பு மட்டும்தான் இருக்கும். இதை வச்சு நாம ஹோஸ்ட் கம்ப்யூட்டர்ல நம்மளுடைய பயன்படுத்தக்கூடிய கணிப்பொறியில இருக்கக்கூடிய ஃபைலை தான் எடுக்க முடியுமே தவிர நெட்ல இருந்து நம்மளால எடுக்க முடியாது. இதுதான் வந்து யூஆர்எல்னுடைய வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரி, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்மளுடைய ப்ரோக்ராம் நம்மளுடைய பாடத்துல தலைப்புகள்ல பார்க்கும்போது இணையதளத்தில் சரியான செயற்பாட்டிற்கு களப்பெயர் முறைமையின் தேவையை புரிந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். இந்த தேவையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு இந்த மூணு பகுதிகளை நம்ம தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன தெரிஞ்சிருக்கிறோம்? இப்ப ஐபினா என்னன்னு தெரிஞ்சிருக்கிறோம், யூஆர்எல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஐபியினுடைய வகைகள், யூஆர்எல்னுடைய வகைகள், இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த படத்துல நம்ம பார்த்துட்டு இருந்தப்போ என்னென்ன முக்கியமானதா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஒரு தடவை சொல்றேன் பார்த்துக்கோ. இந்த டிஎன்எஸ் எந்த லேயர்ல இருக்கு அப்படின்றது ஒன் மார்க்ல கேட்கலாம். அதுக்கு அடுத்தது களப்பெயர் முறைமையில ஐபியினுடைய பங்கு என்ன அப்படின்றதும் ஒரு பார்வை பார்த்துக்கணும். அடுத்தது ஐபியினுடைய வகைகள் ஒன் மார்க்ல கேட்பாங்க. இல்லை ஐபியை பத்தி குறிப்பு வரைக அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா ஐபிஏ என்றால் என்னன்றதுக்கு எக்ஸ்பான்ஷன் எழுதுறேன். அதுக்கு அடுத்தது அதனுடைய டெஃபினேஷன் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் அதனுடைய வகையை எழுதுறீங்க. வகையை எழுதும் போது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து எழுதிக்கோ. ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் தனித்தனியான முகவரி உண்டு அப்படின்றத நம்ம அதில் சேர்த்துக்கணும். அடுத்தது இந்த விரிவாக்கத்துலேருந்து ஒன் மார்க்ல கேட்கக்கூடும். என்னென்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபினா என்னன்னு கேட்கலாம், யூஆர்எல் அதுக்கான விரிவாக்கம் கேட்கலாம், டிஎன்எஸ் அப்படின்றதனுடைய விரிவாக்கம் கேட்கலாம். இந்த விரிவாக்கத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.
அடுத்தது குறிப்பு வரைக அப்படின்றதுல யூஆர்எல் என்றால் என்ன, ஐபி என்றால் என்ன, டிஎன்எஸ்னுடைய பகுதிகள் என்றால் என்ன, அது எதுக்காக பயன்படுத்தப்படுது, அது எத்தனை எத்தனாவது லேயரில் இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இதுலேருந்து கேட்பாங்க. இதில் உங்களுக்கு புக்லேயே எல்லாத்துக்கான தெளிவான விளக்கங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபி ஃபோர், ஐபி சிக்ஸ், அதாவது I P V four, I P V six அப்படின்றதெல்லாம் முகவரிகளுடைய வகைகள். இந்த வகைகளை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்கிறாங்க, டாட்டா டால பிரிச்சிருக்காங்களா, இல்லை அதில் எந்த ஒரு எழுத்து வடிவமாக, அதாவது ஹெக்ஸா டெசிமல் அந்த மாதிரி எல்லாம் மாற்றிருக்காங்களா அப்படின்றது எல்லாமே நாம் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இந்தந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நாம் பார்த்துக்கணும். அதுக்கடுத்தது யூஆர்எல்லுடைய ஃபைல் நேமை கொடுக்கும்போது நம்ம எந்தெந்த பகுதியில் கவனத்தை செலுத்தணும் அப்படின்றத பார்க்கணும். மெயினாக அந்த ப்ரோக்ராமுடைய நேம் இல்லை ஃபைலோடைய நேம், கோப்பினுடைய பெயர் நீட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோமானால் நாம் நினைக்கக்கூடிய ஃபைலை நாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். இதெல்லாம் தான் நாம் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னா யூஆர்எல்லுடைய டைப்பில் ரெண்டு டைப் இருக்குது. நாம் எந்த டைப்பில் இன்டர்நெட்டில் போய் ஃபைலை நாம் வெளியில் எடுக்க முடியும், எதில் எடுக்க முடியாது அப்படின்றத பிரித்து புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தான் முதல் பகுதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிஎன்எஸ் பகுதிகள். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிஎன்எஸ் பகுதியில் மெயினாக நான்கு பகுதிகள் இருக்குது. என்னென்ன பகுதி? ஒன்று பெயர் வெளி, ரெண்டு பெயர் சேவையகம், மூணு மண்டலம், நாலு தீர்வி. இந்த நாலும் சேர்ந்தாதான் டிஎன்எஸ். டிஎன்எஸ்ன்றது நம்ம என்னன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம், டொமைன் நேம் சிஸ்டம். நாம் கொடுக்கக்கூடிய நேமை ஐபி அட்ரஸாக மாற்றி கொடுக்கும். இந்த மாற்றி கொடுக்கறதுல இந்த நான்குக்கும் பங்குகள் அதிகம். எந்த நாளுக்கு? ஃபர்ஸ்ட் இருக்குது பாருங்க, பெயர் வெளி. இந்த பெயர் வெளியை பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். இது பேர் என்னன்னா நேம் ஸ்பேஸ். இது என்ன செய்யுது? நாம கொடுக்கக்கூடிய அந்த டொமைன் நேம் சொல்கிறோம் இல்லையா, கலப்பெயர், அந்த கலப்பெயரை அதனுடைய ஐபி அட்ரஸை இணைக்குது. இதை ரெண்டு வகையில், அதாவது இவங்க தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நேமை அசைன் பண்ண போகிறாங்க அந்த ஐபி அட்ரஸ்க்கு தகுந்த மாதிரி. அப்போ எப்படி அசைன் பண்ணுவாங்க அப்படின்றதுல ரெண்டு மெத்தட் இருக்கு. அந்த ரெண்டு மெத்தட் என்ன பாரு, கிடை பெயர் வெளி ஒன்று, ரெண்டாவது படிநிலை பெயர் வெளி. இந்த ரெண்டு ப வகைகள் இருக்கு. அதில் முதல் வகையை பற்றி இப்போ பார்க்கலாம். கிடை பெயர் வெளி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம் அந்த ஐபி அட்ரஸை அணுகிறதுக்கு சரியான பேர், இந்த பேர் எப்படி இருக்கும் அப்படின்னா அர்த்தமுள்ளதாக இருக்கணும். நம்ம எந்த சைட்டுக்கு போக போகிறோமோ அந்த சைட்டை சொல்கிற மாதிரியான பேராக இருக்கணும், தனித்துவமாக இருக்கணும். இதுதான் இதுக்கானது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தனித்துவமாக இருக்கணும், அதுக்கு ஒரு அர்த்தமுள்ளதாகவும் இருக்கணும். இந்த கிடைப்பெயர் வெளியில இருக்கக்கூடிய முக்கியமான குறைபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லார்ஜ் சிஸ்டத்தெல்லாம் இதில் நாம் நேமை அசைன் பண்ண முடியாது. இந்த லார்ஜ் சிஸ்டம் அப்படின்றது என்னென்னா நிறைய படிப்படியாக வரக்கூடிய சர்வர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு இந்த டொமைன் நேமை நம்ம அசைன் பண்ண முடியாது. இந்த குறைபாடை தீர்க்கிறதுக்காக தான் நமக்கு இருக்கிறது என்னென்னா படிநிலை பெயர் வெளி. படிநிலை பெயர் வெளி அப்படின்றது என்னென்னா நமக்கு பகுதிகளாக அப்படியே குறைச்சிட்டே வருவாங்க. அதாவது லெவல்ஸாக கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பகுதி, இரண்டாவது பகுதி, மூணாவது பகுதின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தினுடைய இயல்பை சொல்கிற மாதிரி இருக்கிறது முதல் பகுதி. அடுத்தது அந்த நிறுவனத்தினுடைய பெயரை சொல்கிற மாதிரி இருக்கிறது இரண்டாவது பகுதி. அந்த நிறுவனத்தினுடைய சப் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கும் இல்லையா, நிறுவனம் அந்த பிரிச்சிருக்கும். அந்த மாதிரி மூணாவதாக இருக்கிறது அந்த துறை டிபார்ட்மெண்ட்டை சொல்லக்கூடியதாக இருக்கணும். ஆக இதில் பகுதிகள் மூணு பகுதிகளாக இருக்குது. இதை பிரிக்கிறதுனால என்ன நமக்கு பயன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும், எது அது ஃபுல்லாக கட்டுப்படுத்தணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ரெண்டு பகுதிகளுக்கு கொடுத்துருவாங்க. இப்படி கொடுக்கறதன் மூலமாக நம்ம படிநிலையாக, அதாவது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இதுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது இது அப்படின்றத நம்மளால் ஈஸியாக அதனுக்கு பெயர் வைக்கிறத நம்மளால் செய்ய முடியும். இப்போ இந்த களப்பெயர் வைக்கும் போது எப்படி வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா படிநிலை முறையில் வச்சாதான் ஈஸியாக இருக்கும். இந்த படிநிலை பெயரை அடையா அடைய தான் இந்த படிநிலையில பெயர் வைக்கிறதுக்காக தான் நமக்கு அந்த களப்பெயர் வழியே பயன்படுத்துகிறோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கிளை வடிவத்துல இருக்கும். மரக்கிளை வடிவம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மரத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்கோம். அந்த வரைஞ்சிட்டு அதை அப்படியே தலைக்கீழே வச்சு பாரு, மேலே என்ன இருக்கும்? வேர் பகுதி இருக்கும். அடுத்தது அதனுடைய மெயினான தண்டு பகுதி, அதுக்கப்புறம் அதனுடைய கிளை பகுதி, அதுக்கப்புறம் அதனுடைய இலை பகுதி. இதான் அந்த மரக்கிளை வடிவு. எப்பயுமே தலைக்கீழான மரக்கிளை வடிவில் நம்ம பார்க்குறோம். இதுல மேலே வேர் இருந்துச்சு இல்லையா, வேர்னா என்னது? Root level. அந்த லெவல்ல தான் இந்த நிலை, இது என்ன செய்யுது, இதனுடைய இயல்பு, இது எதுக்கு உரியது அப்படின்றத நம்ம எங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்தது இருக்கிறது அதனுடைய ரெண்டாவது, அது எதை பற்றினது? ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷனை பற்றியது, கவர்மெண்ட்டை பற்றினது, அதாவது வணிகத்தை பற்றியது அப்படின்றத அடுத்த லெவலில் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஜீரோலேருந்து நூற்றி இருபத்தி ஏழு லெவல் வரைக்கும் நாம் கொடுக்கலாம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை லெவல் இருக்குது? நூற்றி இருபத்தெட்டு லெவலில் நம்மளால் அதுக்கு பெயர்களை கொடுக்க முடியும். இதுதான் நம்ம களப்பெயர் வெளி அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் பேர் கொடுக்குறோம் இல்லையா, அந்த பேர் அந்த பேர் எதுக்காக கொடுக்குறோம்? ஒரு அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடையாளம்ன்றது என்னது? லேபிள். அதை என்ன நம்ம தமிழில் சொல்கிறோம்னா சிட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். பேர் எப்படி நம்ம வைக்கிறோம், அந்த பேர் நாம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாரு.
ஒரு அந்த ஸ்லைடில் பாரு, ஃபஸ்ட்டு ஒரு ரூட் இருக்குது. அந்த ரூட்டில் வந்து டாட் தான் எப்பயுமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இருக்கிறது என்னது? எஜுகேஷன், இடியூ. இந்த லேபிளுடைய பேர் என்னது? இடியூ. அடுத்த லேபிள் பாரு, எஃப்ஹெச்டிஏ அப்படின்னு இருக்கு. இது அதுக்கு கீழ் வரக்கூடிய ஒரு ஃபைல். அதுக்கு அடுத்தது ஏடிசி அப்படின்னு இருக்கு. அதுவும் ஒரு டொமைன் தான், அதுவும் ஒரு கலப்பெயர் தான், அதுவும் ஒரு லேபிள் தான். இது அந்த எஃப்ஹெச்டிஏக்கு கீழே வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது வரக்கூடியது என்னது? சேலஞ்சஸ். இதுதான் படிநிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? First level, second level, third level அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு நாலு லெவல் கொடுத்துருக்காங்க. இங்கே அந்த இடியூ அப்படின்னு பார்க்குற இல்லையா, அதுதான் அந்த கலப்பெயர். அந்த பேரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? சிட்டைன்னு சொல்கிறோம், இல்லைன்னா லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது அதிகபட்சமாக அறுபத்தி மூணு எழுத்துக்கள் வரைக்கும் இருக்கலாம். அப்போது ஒரு அட்ரஸில் எத்தனையோ லெவல்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் பேர் கொடுத்துக்கிட்டே வரணும். அப்போ பேரை கொடுக்கும்போது என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ரூல்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸ் உங்களுக்கு த்ரீ மார்க் கொஸ்டின்ஸில் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் என்னன்னு பார் பார்க்கலாம். ஏ டு இசட் ஸ்மால் லெட்டராக இருக்கலாம், கேப் லெட்டராக இருக்கலாம், இந்த ஆங்கில எழுத்துக்களை கொண்டு இருக்கலாம், இல்லை எண்களை கொண்டு இருக்கலாம். இதில் அண்டர் ஸ்கோர்லாம் யூஸ் பண்ணலாம், ஆனால் ஃபஸ்ட் லெட்டராக யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் சிறப்பு குறியீடுகள், இல்லை வேறு ஏதாவது பிளாங்க் ஸ்பேஸ், இடைவெளிகள், இதெல்லாம் நாம் இங்கே பயன்படுத்தக்கூடாது. நம்ம லேபிள் பேர் வைக்கும் போது அறுபத்தி மூணு எழுத்து வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்ன பேர் வைக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் கேப் லெட்டர் தான், ஸ்மால் லெட்டர் தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது கேஸ் சென்சிட்டிவ்லாம் கிடையாது. நீ கேப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்மாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதனால எதுவும் பிரச்சனை இருக்காது. இதில் நாம் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நாம் என்ன பண்ணணும், ஒரு லேபிளுக்கு அடையாளங்களை வைக்கணும். இப்போ இந்த இதில் பார்த்த மாதிரி, ஸ்லைடில் பார்த்த மாதிரி ஒரு சேலஞ்சர் அப்படின்ற ஒரு ஃபைலை, அந்த டொமைனை நம்ம சொல்லணும்னா எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழிருந்து மேலா, அதாவது இலை, அதுக்கப்புறம் அதுக்கான மரம், அதுக்கப்புறம் அதுக்கு இருக்கக்கூடிய வேர், இப்படி தான் நம்ம சொல்லிட்டு போகணும். எப்படி சொல்லணும் பாருங்க, challenger dot A T C dot F H D A dot E D U. இது மாதிரி தான் இந்த சேலஞ்சரை நம்மளால் அடையாளம் காண முடியும். அதுக்கு மேலே, எஜுகேஷனுக்கு மேலே இருக்கிறது ரூட். அப்போ அந்த ரூட்ன்றது என்னது? வெறுமனே டாட். இந்த டாட் மட்டும்தான் இருக்கும். எப்பயுமே ஹை லெவலில் இருக்கக்கூடியது டாட்டா தான் இருக்கும். வெற்று சரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அது வெற்று சரமாகத்தான் இருக்கும்.
அதுக்கடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், களப்பெயருடைய கடைசி பகுதி. நம்ம இப்போ களப்பெயர் சொல்லிட்டோம், எல்லாமே டாட்டட் வச்சு பிரிச்சிருந்துச்சு, ஒவ்வொன்றுமே களப்பெயர்னு சொன்னோம். இந்த களப்பெயரில் இந்த கடைசி பகுதி தான் உயர்நிலை களப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உயர்நிலை களப்பெயர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாட்டுக்கு அப்புறமே இருக்கும். For example dot com, dot edu, dot gov, dot org இந்த மாதிரியாக இருக்கும். இதுதான் நம்ம பயன்படுத்தி நம்ம அது எந்த துறையை சார்ந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வணிகத்தை சார்ந்தது அப்படின்னு சொன்னோம்னா அது டாட் சிஓ எம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். கல்வியை சார்ந்ததுன்னு டாட் இடியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். இதை பொறுத்து நாம் அந்த டொமைன் நேமை அதனுடைய தன்மையை நம்ம என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா country top level domain name. நாம் இந்த உயர்நிலையிலேயே அது எந்த நாடை சார்ந்தது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா ஐஎன் டாட் ஐஎன் யூஸ் பண்ணுவோம். இதே யூஎஸ்ஏனா டாட் யூஎஸ் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஃப்ரான்ஸ்னா டாட் எஃப்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு நாம் யூஸ் பண்ணுவோம். ஒரே இது கூகுளில் கூகுள் டாட் இன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபைலை எதுவும் அணுக போகிறோம் அப்படின்றதுக்கான களப்பெயர்களை வைக்கிறதுக்கு இதெல்லாமே பயன்படும். களப்பெயரில் ரெண்டு உயர்நிலை களப்பெயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு இருக்குது. Generic top level domain name, அதாவது ஜிடிஎல்டி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இருக்கிறது கண்ட்ரி டாப் லெவல், அதாவது சிடிஎல்டி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ரெண்டு உயர்நிலை களப்பெயர், அதாவது பகுதி லாஸ்ட்ல தான் இருக்கும் நான் சொல்லியிருக்கேன். இது டாட்டுக்கு அப்புறம் இருக்கும். இதை பொறுத்து எந்த துறை எந்த நாடு இதெல்லாமே நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் பகுதிக்கு போகலாமா? இப்போ அடுத்தது என்ன இருக்கு? நேம் சர்வர், அதாவது பெயர் சேவையகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பகுதி. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பகுதி தான் உங்களுடைய களப்பெயரை ஐபி முகவரியா மாத்துறது. அப்போ வெறுமனே அது மாத்திருமா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தரவுத்தளம் இருக்கும். அந்த தரவுத்தளத்துல என்ன இருக்கு? களப்பெயர், களப்பெயருக்கு ஈக்குவலண்டான ஐபி அட்ரஸ் இருக்கும். நம்மளுடைய செல்போனில் இருக்கு இல்லையா, கான்டாக்ட் இருக்கு பார்த்துருக்கேன், நேம் இருக்கும், அதுக்கு கரஸ்பாண்டட்டான செல் நம்பர் இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் இணைக்கிறதுனால தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான இப்போ அருணுக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த அருணுடைய நம்பரை நம்மளால எடுக்க முடியும். நம்பரை ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்றதால பெயரை நம்ம வச்சோம். பெயரை தனியாகவும் நம்பரை தனியாக வச்சா நம்மளால கால் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அது ரெண்டுத்தையும் இணைக்கிறது எந்த பகுதி? கான்டாக்ட். அதே மாதிரி தான் இங்க களப்பெயரையும் ஐபி முகவரியும் இணைச்சு ஒரு தரவுத்தளம் இருக்கும். அந்த தரவுத்தளம் எங்க இருக்கு? இந்த நேம் சர்வர்ல இருக்கு, அதாவது பெயர் சேவையகம்ன்ற இடத்துல இருக்கு. இந்த டேட்டாபேஸ் ரொம்ப பெருசா இருக்கும்.
இந்த டேட்டா பேஸ் ரொம்ப பெருசாக இருக்குது, ஒரு கம்ப்யூட்டரில் இதை சேவ் பண்ணி வைக்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த டிஎன்எஸ் அதை சின்ன சின்ன பகுதிகளாக பிரிக்குது. பிரித்து அது ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மண்டலமாக பிரித்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. நாம் ஃபஸ்ட்டு அதை எப்படி நம்ம பார்த்துக்கலாம்? இந்தியாவுக்குன்னு தனியாக அதில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், ஆர்கனைசேஷன், கவர்மெண்ட் அப்படின்றதுக்கு தனியான சர்வர், அதுக்கப்புறம் அதுக்கு கரஸ்பாண்டண்ட்டாக கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன துறைகள், இது எல்லாமே தனித்தனியாக ஒரு ஒரு சேவையகத்தில் ஸ்டோர் பண்ணி தனித்தனியான சர்வராக அது என்ன பண்ணிக்குது, வச்சுக்குது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ இந்த எல்லா பார்ட்டையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்து.